குடும்ப வாழ்க்கை.
குடும்ப வாழ்க்கை.
ஐயோ அம்மா.
என்னம்மா குறிஞ்சி, என்னாச்சு?
ஒன்றுமில்ல அம்மா, ஒன்றும் இல்லை. என்னடா இது, நல்லா ஆக்குறப்பயே வலிக்கு விடுது. இன்னைக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே. போச்சு, எமகண்ட வரப்போகுது. ரைட்டு, பெரிய நாத்து வரப்போகுது.
அம்மா நான் வந்துட்டேன்.
நினச்சேன் நீ வருவேன்னு. உனக்கெல்லாம் 100 ஆயுசு. போ, உன்கிட்ட நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அம்மா, அப்பா, அப்பா. அங்கிருந்து அம்மா அப்பான்னு கத்திக்கிட்டே வரேன். காது கேக்குது உங்க ரெண்டு பேருக்கும். வாடி மாறி, இப்பதான் வந்தியா? பாப்பா எங்க?
வாடாம்மா, என்ன இப்பதான் வந்தியா?
ஆ ஆமாப்பா, பாப்பா ஸ்கூலுக்கு போயிருக்காமா. எதுக்கு நிற்கிற, வந்து உட்காரு. சும்மா வந்தேன், பாப்பா ஸ்கூல் அனுப்பிட்டேன். போர் அடிச்சதை தான் அங்கிட்டு வந்தேன். குறிஞ்சி இங்கே வா.
வாமா மாரி, பாப்பா என்ன பண்ணுறா? எப்படி இருக்கீங்க? அண்ணன் என்ன பண்ணுறாரு?
வீட்டுக்கு ஒரு பிள்ளை வந்திருக்கேனே, எனக்கு ஒரு தண்ணி இல்லை ஜூஸு இல்லை ஒரு டீயாவது போட்டு தரீங்களா? ஆ அடியே, இப்போதான் நான் வந்தேன். உன்னை நல்லா விசாரிக்கல, நல்லா இருக்கியா, பாப்பா எப்படி இருக்கா, அண்ணன் எப்படி இருக்கான்னு கேட்குறாள். அதுக்கு பதில் சொல்லாமல் நீ என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க. நல்லா விசாரிச்சுட்டு கொண்டு வருவா, நீ மொதல் அதுக்கு பதில் சொல்லு. அது என்ன குறிஞ்சி, உங்கள் அண்ணன் பொண்டாட்டி தானே, ஒழுங்கு அண்ணின்னு கூப்பிடு. என்னை விட சின்ன பிள்ளையெல்லாம் என்னால் அண்ணின்லாம் கூப்பிட முடியாது. அவள் வேணா என்னை அண்ணின்னு கூப்பிட்டோம், நானும் அவளை அண்ணின்னு கூப்பிட மாட்டேன். பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன். என்ன பண்ணுவீங்க?
சரி விடுமா, அவளை பத்தி நம்மளுக்கு தெரிஞ்சது தானே.
சாரிங்க நாத்தனாரே, நீங்கள் வந்தீங்கன்னு சொல்லிட்டு நான் கையோட தண்ணியோட வந்திருக்கணும், கொண்டு வர மாட்டேன். சரி விடுங்க. உங்களுக்கு காஃபி வேணுமா, ஜூஸ் வேணுமா, இல்லை டீ வேணுமா?
வீட்டில் என்ன பழம் இருக்கு? ஆமாம், நீ வரப்ப சாத்துக்குடி, ஆரஞ்சு, மாதுளை, ஆப்பிள்லாம் கொண்டு வந்தில, அதெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது. எடுத்து ஜூஸ் போட்டு எடுத்த சொல்கிறேன், சரியா? வந்து பழம் என்ன இருக்குன்னு கேட்குறேன், என்ன கொண்டா வந்தேன். எங்கள் அண்ணன் சம்பாதிக்கிறத நான் கேட்குறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆ மருமோளே, வெளியே இவ்வளோ நேரம் குலைச்சிட்டே இருந்துச்சுல, அதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டு இவ்வளோ ஜூஸ் போட்டு கொடு, சரியா?
ஏம்மா நீ வேற காமெடி பண்ற? ஏன் உனக்கு என்ன ஜூஸ் வேணும்னு சொல்லு, அண்ணி போட்டு வருவா. என்ன குறிஞ்சி, போய் போட்டு வாம்மா.
சரி, உங்களுக்கு என்ன ஜூஸ் வேணும்? வீட்டில் வந்து சாத்துக்குடி இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, அப்புறம் ஆப்பிள் இருக்குது. உங்களுக்கு என்ன ஜூஸ் வேணும்?
ஓ அப்படியா? அப்போ வந்து ஆப்பிள் ஜூஸ் கொண்டா, சரியா? நல்லா இனிப்பாக தித்திப்பாக இருக்கணும். நல்லா அழகாக அந்த ஜூஸில் ஆப்பிள் டேஸ்ட் அப்படியே இருக்கணும், புரிஞ்சா?
ம், உனக்கு ஆப்பிள் டேஸ்ட் அப்படியே வேணும்னா நீ ஆப்பிளை கடிச்சு தான் திங்கணும். நீ வாயை மூடுமா. போ, போயிட்டு வா போ. எனக்கு 5 நிமிஷத்தில் வேணும் போ. ஆமாம், இவ அப்படியே மிக்சிக்கு ரெண்டரை கொண்டு வந்துட்டா 5 நிமிஷத்தில் எனக்கு போட்டு எடுத்து வருவாங்க. நீ எவ்வளோ டைம் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நீ போட்டு வாமா, ஒரு பிரச்சனை இல்லை, சரியா?
ஆ சரிங்க அத்தை, இந்த ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வரேம்மா. வந்தவொடனே எப்படி விலை வாங்குறான் பார்த்தியா? சீ, இதான் இவ வந்தாலும் எனக்கு பிடிக்காது. நம்ம தலையெழுத்து இவள்கிட்ட மாட்டிக்கணும்னு இருக்கு.
ஏம்மா உனக்கு கொஞ்சமாவது அறிவுன்னு இருக்காமா? ஆ, ஒழுங்கா மாமியார் மாதிரி நடந்துக்கோமா. ஏம்மா அப்படி பண்ணுற? ஏண்டி உன் வீட்டில் உன் மாமியார் உனக்கு குடும்பப்படுத்தினா நான் என் மருமகளை குடும்பப்படுத்தணுமா? ஆ? ஒழுங்கா வந்தேன்னா வாயை மூட்டு அமைதியாயிரு, கொடுக்கறத சாப்பிட்டுக்கோ. அதை விட்டு அவளை அதிகாரம் பண்ணாத. இது அவள் வீடு, உன் வீடு அங்கே, உன் மாமியார் வீடு தான் உன் வீடு. இங்கே வந்து அதிகாரம் பண்ணாத, சரியா? ஏன்பா இது என் வீடு இல்லையா? நான் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதா? ஆ, என்னம்மா அம்மா அப்படி சொல்லுது? என் மாமியார் வீடு தான் என் வீடு, இந்த வீடு என் வீடு இல்லைன்னு. ஆ, உங்கள் பையன் தான் இந்த வீட்டு வாரிசுனா இப்போ நான் உங்கள் வீட்டு வாரிசு இல்லையா? நான் உங்கள் பிள்ளை இல்லையா? ஆ, அம்மா என்ன அப்படி பேசுது? நீ வேணா வாய் மூட்டை அமைதியாக இருக்கப்பா.
சரி விடுமா, ஏம்மா ரெண்டையும் சண்டை போடாதீங்க, அமைதியா இருங்க.
ஏய் குறிஞ்சி, உனக்கு ஜூஸ் போட நேரமா? ஆப்பிள் ஜூஸ் எங்க?
ஆ இந்த ரெடி ஆயிடுச்சு, இந்த வரேன், ஒரு 5 நிமிஷம் வந்துடுவேன்.
ஒரு ஜூஸு போட இந்த பிள்ளைக்கு இவ்வளோ நேரமா? வேணா நீ போய் ஜூஸ் போட வேண்டியதானே? அண்ணி ஏன் டார்ச்சர் பண்ணுற? அண்ணிமா அண்ணிமா அண்ணியாரே எனக்கு பசிக்குது, இந்த வந்துட்டேன். அடி ஏற்கனவே இவ டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கானா, நீ அவளை டார்ச்சர் பண்ணாத. நீ போய் சாப்பிட்டுக்கோ போ. அவள் எப்படி சுட்டு வச்சிருப்பா, ஹாட் பாக்ஸ் வச்சிருப்பா, நீ எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கோ போ. ஆ சரிம்மா, நானே சாப்பிட்டுக்கிறேம்மா.
கஸ்தூரி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுமா, வா வந்து சாப்பிட்டுக்கோவா, உனக்கு எடுத்து வைக்கிறேன் வா.
ஏய் நான் கேட்ட ஜூஸ் எங்க? உனக்கு என்ன இவ்வளோ நேரம் ஆகுது? இவ ஒருத்தி போட்டு டார்ச்சர் பண்ண வந்தானா? ஏன் உனக்கு ஐ இல்லை? ஏன் உனக்கு ஜூஸ் போட தெரியாதா? உங்கள் மாமியாருக்கு உனாத்தாருக்கெல்லாம் நீ தானே ஜூஸ் போட்டு தர. ஆ, இங்கே வந்து நீ குடிக்க மாட்டியா? ஆளை மாட்டேன் பாரு. நான் அந்த வீட்டு மருமக, அதனால என்னை என் மாமியாரும் என் நாத்தனாரும் டார்ச்சர் பண்ணுறாங்க. இனி அது பண்ணு இது பண்ணு அது கொண்டு வா இதை கொண்டு வா, எனக்கு ஜூஸ் போட்டு டீயை போடு காப்பியை போடுன்னு டார்ச்சர் பண்ணுறாங்க. ஏ நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். இங்கே என் அண்ணன் முன்னாடி நான் வேலை வாங்குறேன். இவ இந்த வீட்டு மருமக, நான் கேட்க தான் செய்வேன், அவ எனக்கு செஞ்சு தான் ஆகணும். நான் வைக்கிறதா சட்டம், நான் சொல்கிறத செஞ்சு தான் ஆகணும். எங்கே உங்கள் அண்ணன் வந்து என்கிட்ட சொல்ல சொல்ல பார்ப்போம். எனக்கு மட்டும் தானே, நான் உனக்கு அண்ணன் இல்லையா? ஐயா மாடி சண்டை ஆரம்பிச்சிடாதீங்கடி. இப்போதான் சண்டை இல்லாமல் சந்தோஷமா இருக்கு வீடு. முத நீ போ, நீ பசிக்குது நல்லா, நீ போ. ஏம்மா குறிஞ்சி, முத அவளுக்கு ஒரு ஜூஸை கொடுமா, முத வாயாடமா, அதை கொண்டு வாமா.
ஆ இதை வந்துட்டேன் இந்த.
அண்ணி எனக்கு பசிக்குது.
ஆ இதை வந்துட்டேம்மா, இந்த ஒரு நிமிஷம் நான் ஜூஸ் கொடுத்துட்டு வந்துடுறேன் சரியா? வாமா வச்சு தரேன்.
சீ, போ. ஏண்டி உனக்கு ஜூஸ் போட தெரியாது? ஆ, இங்கே எல்லாருக்கும் இப்படி ஜூஸ் போட்டு கொடுக்குறியா? நான் உன் மேலே எல்லாம் பாசமாக இருக்கனால எல்லாம் வாயை மூடிட்டு அமைதியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆ, ஜூஸ் ஆடி ஜூஸ் அடி இது. ம், இப்படிதான் ஜூஸ் போடுவியா? நான் உனக்கு ஒரு ஜூஸ் போட தெரியாது. 7 7 வயசாயிடுச்சுல. ஆ, நாளையும் மண்டையும் பாரு. ஜூஸ் போடலாம் ஜூஸ். சை, என் பக்கத்துல நிற்காத, முதல்ல ஓடி போ. பா. எங்க இவ மட்டும் இப்படி இருக்கா? ஆ, அங்கே பாருங்க, அவ முகம் எப்படி வாடி பேச்சு, அழுக ஆரம்பிச்சிட்டா. இவ ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணுறான்னு எனக்கும் தெரியலை. நம்ம மட்டும் எவ்வளோ அழகாக அந்த பிள்ளைய நல்லா பாசமாக பார்த்துக்கிறோம், இவ மட்டும் டார்ச்சர் பண்ணுறா அவளை. டார்ச்சர் பண்ணாலும் பரவாயில்ல, ஜூஸு நல்லா இருக்குன்னு அவளை. ஆ, குடிச்சோன்னே மூஞ்சியே தெரிஞ்சுது, அப்புறம் கீழே போட்டு உடச்சி அவளை கொடுமைப்படுத்துறான். ஏன் தான் இப்படி இருக்கான்னு எனக்கும் தெரியலை.
என்னம்மா பண்ணுறது, நம்மளும் செல்லம் கொடுத்து வளர்த்துட்டோம், எதுவும் பண்ண முடியாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை வந்து சும்மா ஒரு வீட்டில் யதார்த்தமாக நடக்கிற மாதிரி. ஏன்னா மோஸ்ட்லி வீட்டில் இந்த மாதிரி தான் நடக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி கதை எடுத்து நான் பண்ணுறேன். இந்த கதையில் ஏதாவது உங்களுக்கு பிடிக்கல, ஏதாவது நிறைய குறை ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை பார்த்து நான் திருத்திக்கிறேன். அதே மாதிரி பேசுகிறதையுமே ஏதாவது ஒன்று ரெண்டு நான் தப்பு தப்பாக பேசியிருந்திருப்பேன். அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் கொஞ்சம் வீடியோ பாருங்கள். பார்த்தா தான் கொஞ்சம் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. கொஞ்சம் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஏற்கனவே அன்றைக்கி ஒரு 6 பேர் வந்து வெளியே வந்துட்டாங்க. அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெளியே வந்துட்டாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க ப்ளீஸ். நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணால் தான் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நாங்கள் இதில் பண்ணுறோம்னா அதுக்கு எங்களுக்கு ஒரு எனர்ஜி வேணும். அதுக்காக தான். அதனால் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.